எல்லோருக்கும் வணக்கம். நான் ஈரோட்லேருந்து ஆடிட்டர் செந்தில்குமார் உங்களுக்காக இந்த பதிவை போடுறேன். இண்டிபெண்டன்ஸ் டேக்காக எல்லாருக்கும் first of all Independence Day சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நம்மள நிறைய பேருக்கு சுதந்திர தினத்துக்கும் ரிபப்ளிக் டேக்குமான வித்தியாசம் தெரியறதில்ல. அதாவது குடியரசு தின விழாவுக்கும் சுதந்திர தின விழாவுக்குமான வித்தியாசம் நமக்குள்ள எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு தெரியல. இண்டிபெண்டன்ஸ் டே அப்படிங்கிறது, சுதந்திர தினம் அப்படிங்கிறது 1947 நமக்கு கிடைக்கப்படுது. அதாவது ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நமக்கு கொடுக்குறாங்க நள்ளிரவில். அந்த நாளை தான் நாம் சுதந்திர தினமாக கொண்டாடுறோம். சுதந்திர தினம் அப்படிங்கிறது இந்தியாக்காரங்க நம்ம வெளிநாட்டுக்காரங்க வெள்ளையர்கள் வந்து நம்ம நாட்டை விட்டு வெளியே போகிறாங்க. 1947 ஆகஸ்ட் 15 இப்போ 14th night வெளியே போகிறாங்க, டிபார்ச்சர் ஆகி இந்தியா விட்டு போகிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ கலெக்டர் ஈரோட்டில் ஒரு கலெக்டர் இருக்காரு, மதுரையில் ஒரு கலெக்டர் இருக்காருன்னா, சென்னையில் ஒரு கலெக்டர் இருக்காருன்னா, முதல்ல சென்னை கலெக்டரா வந்து டெல்கோசி பிரபு இருந்திருப்பாரு, மவுண்ட் பேட்டன் பிரபு இருந்திருப்பாங்க. இப்போ அவங்க எல்லாமே வந்து அவங்க சொந்த ஊருக்கே போயிட்டாங்க. இங்க யாருமே ரூலிங்ல இல்லை, நாமளே நம்மளையே ரூல் பண்ணிக்க போறோம். ஆனா சட்டம் யாருதுன்னு கேட்டீங்க அப்படின்னா வெள்ளைக்காரங்களோட சட்டம் தான். அப்படின்னா 1947க்கு அப்புறம் 48, 49, 50, 50ல தான் நமக்கு குடியரசு தினம் ஜனவரி 26 அன்னைக்கு தான் அம்பேத்கர் தலைமையில சட்டக்குழு நிபுணர்கள்லாம் சேர்ந்து அரசியலமைப்பு சட்டத்தை நமக்குன்னு ஒரு, நாம ஏன் வெள்ளைக்காரங்க போனதுக்கு அப்புறமும் நாம ஏன் அந்த அவங்களுடைய சட்டத்தையே பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு அதுல இருந்து மாடரேட் பண்ணிட்டு 1950ல நமக்காக குடியரசு தினம் அப்படிங்கிறது இதுலதான் வந்து நமக்கான சட்டம், அரசியலமைப்பு சட்டத்தை நாமளே நமக்கான அரசியலமைப்பு சட்டத்தை நாம ஏற்றோம் அப்படிங்கிறது. இதுதான் குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்குமான வித்தியாசம். இந்த பதிவு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.